Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலை உணவை தவிர்த்து விடுகிறார்கள், அது மிக தவறு. காலை உணவை தவிர்த்தால் உடம்பு சத்து இழப்பு ஏற்படும், உடல் புண்கள் ஏற்படும், நெஞ்செரிச்சல் ஏற்படும். காலை உணவுக்கு பதிலாக ஒரு டீக்கு பதிலாக 2 டீ குடிப்பது, 3 டீ குடிப்பது, இப்படியெல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுவது இதெல்லாம் வேண்டாம். இன்றைய தலைமுறையினர் காலை உணவை தவிர்த்து விடுகிறார்கள், அது மிக தவறு. குடல் புண்களை ஏற்படுத்துவதற்கு அது வழிவகை செய்யும். காலையில் எழுந்தவுடன் நிறைய பேர் லிட்டர் கணக்கில் தண்ணீர் குடிக்கிறார்கள், அதெல்லாம் வேண்டாம். 200 மில்லிக்கு மேல் தண்ணீர் குடிக்க வேண்டாம். மில்லி என்று சொன்னாலே வேறு மில்லிக்கு போய் விடுவார்கள். 200 ml, அதாவது ஒரு டம்ளர் தண்ணி, வெந்நீராக இருக்க வேண்டும். அது இளம் சூடான வெந்நீராக இருக்க வேண்டும். மலம் கழித்த பிறகு உணவருந்த பழகிக் கொள்ளுங்கள். மலம் கழிக்காமல் உணவருந்த கூடாது. காலை உணவு அவசியம். அது எளிமையான உணவுகளாக இருக்க வேண்டும். எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளாக இருக்க வேண்டும். மதியத்தில் நீங்கள் கடினமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த அசைவத்தையும் இரவில் சாப்பிடாதீர்கள், பகலில் மட்டுமே சாப்பிடுங்கள். காலை உணவை தவிர்த்தால் உடம்பு சத்து இழப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, குடல் புண்கள் ஏற்படும், நெஞ்செரிச்சல் ஏற்படும். காலை உணவுக்கு பதிலாக ஒரு டீக்கு பதிலாக 2 டீ குடிப்பது, 3 டீ குடிப்பது அல்லது 3 காஃபி குடிப்பது, இப்படியெல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுவது இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் எளிமையான இட்லி, இடியாப்பம், பொங்கல், அரிசி கஞ்சி, பழைய சோறு இவைகளை சாப்பிட பழகிக்கொள்ளுங்கள்.